packing வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு நீங்கள் ஒரு உறுதியோடு இருந்தீங்கன்னா தப்பு இல்லை. ஆனால் பேக்கிங்னா என்னென்னு தெரிஞ்சுக்குங்க ஃபஸ்ட்டு. நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறாங்க, பென்சில் packing, மிக்சர் packing, துணிமணி அடித்து கொடுக்குறது, பேனா பேக் பண்ணி கொடுக்குறது, அட்டைப்பெட்டி மடித்து கொடுக்குறது, இப்படி நிறைய கேட்குறாங்க. ஏன்னா நம்ம சேனல் மூலமாக நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகள் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர் இந்த மாதிரி இடத்துல நிறைய வேலை வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. நம்ம சேனல் வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாருமே உங்கள்கிட்ட யாரும் தனிப்பட்ட முறையில் பணம் கேட்க மாட்டாங்க. கமிஷன் கொடு, டெபாசிட் கட்டு, இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டால் நீங்கள் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படிப்பட்ட கற்காத தரமான நல்ல நிறுவனங்கள் மட்டும்தான் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதனால் நமக்கு நிறைய நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறாங்க. திருப்பூரில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த packing சம்மந்தமாக நிறைய பேர் கேட்குறீங்க. நான் packing சம்மந்தமாக வேலை இல்லைன்னு நான் சொல்லலை, வேலை இருக்குது. எங்கே இருக்குன்னா நீங்கள் இந்த ஈரோடு, சிவகாசி, திருப்பூர், கோயம்புத்தூர், வாணியம்பாடி, வேலூர் இந்த மாதிரி இடத்துல சின்ன சின்ன நிறுவனங்கள் இருக்குது பாருங்கள். அட்டைப்பெட்டி நிறுவனங்கள், பட்டாசு நிறுவனங்கள், பனியன் ஃபேக்ட்ரிஸு, குட்டி குட்டி பனியன் ஃபேக்ட்ரிஸு, இந்த மாதிரி இடங்களெல்லாம், இந்த தோல் தொழிற்சாலை, இந்த மாதிரி இடங்களெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா, கம்பெனிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர், கம்பெனிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர், அதிகபட்சம் அஞ்சு கிலோமீட்டர், அங்கே யார் வசிக்கிறாங்களோ, அங்கே யார் குடியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ப்ராடக்ட்லாம் கொடுப்பாங்க. என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஐம்பது துணி நூறு துணி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை பேக் பண்ணுறதுக்கு கம்பெனியில் இடம் இருக்காது, ஆட்களும் கம்மியாக இருப்பாங்க. அக்கம் பக்கம் வீட்டில் போய் இந்தாம்மா ஒரு பத்து ஜட்டி, நூறு ஜட்டி, ஒரு டஜன் வந்து ஒரு பெட்டியில் போட்டு அடி குடிஞ்சிட்டு ஒரு ஐநூறு ஜட்டி, ஆறு அறநூறு ஜட்டி கொடுத்துருவாங்க. அந்த அக்காவோ அந்த அண்ணானோ வீட்டில் இருக்கிறவங்க வெயிட் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த ஒரு டஜன் எண்ணி எண்ணி டப்பாவில் போட்டு முடிச்சு போட்டு வச்சுருவாங்க. இது தெரிஞ்சவங்களுக்கு, பழக்கமானவங்களுக்கு, ரெக்கமெண்டேஷனில் இருக்கிறவங்க தான் கொடுப்பாங்க. ஏன்னா துணியை எடுத்துகிட்டு வேறங்க இங்கே போக முடியாது. அதாவது ஒரே வீடு, அதே வீட்டில் அங்கே குடியிருப்பாங்க, இவங்களுக்கு தெரியும். கம்பெனிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர், இதுக்கு பேர் தான் packing. மற்றபடி இந்த பென்சில் பேக் பண்ணி தரேன், buy பேக் பண்ணி தரேன், மிஷின் கொடுக்குறேன், வீட்டுக்கே வந்து கொடுக்குறேன், எங்ககிட்டயே திருப்பி கொடுத்துடலாம், அந்த மாதிரி கேள்விகள் எங்கிட்ட கேட்டிங்கன்னா எங்கிட்ட விடை கிடையாது. மற்ற சேனலை பற்றி நான் பேச மாட்டேன், நம்ம அது தேவையில்லாத விஷயம். நம்ம சேனலில் இதுதான் இதுதான் ப்ரொசீஜர். ஸோ packing அப்படின்னா இந்த மாதிரி தான். இதை விட்டுட்டு நீங்கள் packing தான் வேணும்னு நினச்சிங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்கு packing வேலை கிடைக்காது. அப்படி தான் தகவல் போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நாங்கள் அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணுறதில்லை, சிபாரிசு பண்ணுவதில்லை. First point. இன்னொன்று, சார் நான் படிச்சிட்டேன், நான் வீட்டில் இருக்கேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குது, வெளியில் எங்கேயும் போக முடியாது, வீட்டில் பெரியவங்களையும் பார்த்துக்கணும், குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், வீட்டிலேருந்து தான் பண்ண முடியுமா சார்? தாராளமாக பண்ணலாம். அதுக்குண்டான ட்ரைனிங் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். எல்லாமே, அதாவது வீட்டில் என்ன தொழில் செய்யலாம், எங்கே போய் ஒர்க் பண்ணலாம், எப்படி பார்ட் டைம் ஒர்க் பண்ணலாம், இல்லை வெளியூரில் போய் ஒர்க் பண்ண முடியுமா, இல்லை உள்ளூர்லேயே ஒர்க் பண்ண முடியுமா, இல்லை என்ன மாதிரி தொழில் தொடங்கலாம், இது எல்லாமே நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி எங்கள் மெம்பர்ஸ்க்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறோம். நம்ம மெம்பர்ஸ் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க நம்ம டீமில். அப்படி ஜெயிச்சு வந்தவங்களோட பேட்டிலாம் நம்ம சேனல் அடிக்கடி போட்டே இருக்கோம், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலை கிளிக் பண்ணி dollar city news வச்சு உள்ளே போய் வீடியோஸில் போய் பாருங்கள், எத்தனை வீடியோ போட்டிருக்கோன்னு பாருங்கள். அவங்க நம்பர்லாம் போட்டிருப்போம்.
அவங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்தா அப்படி டெவலப் இருக்காங்க. நீங்களும் அந்த குழுவில் அந்த டீமில் ஜாயின் பண்ணணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் தான் பண்ணணும், கால் பண்ணிடாதீங்க தயவுசெய்து. வாட்ஸ்அப் பண்ணி ரெண்டே ரெண்டு டீட்டெயில்ஸ் மட்டும் போடுங்க. என்ன டீட்டெயில்ஸ் தெரியுமா? உங்கள் பேர், உங்கள் ஊர், அப்புறம் நீங்கள் படிச்சிருப்பீங்கள்ல அது போடுங்க. படிக்கலைன்னா படிக்கலன்னு போடுங்க. இவ்வளோதான் மேட்டர். மற்றபடி ஆதார் கொடுங்க, பேன் கொடுங்க, இதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம். டெபாசிட்லாம் கட்டுங்கன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். எங்கே என்னென்ன இருக்குன்ற தகவலை உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கீங்க, உங்கள் பேர் மகேஷ், மகேஷ் திருநெல்வேலி எட்டாம் வகுப்பு, அது மட்டும் போட்டு அனுப்புங்க. வாட்ஸ்அப் மட்டும் போடுங்க, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மகேஷ்க்கு டெய்லி நாங்கள் என்ன செஞ்சிருவோம், நியூஸ் அனுப்புவோம். என்ன நியூஸ்னால் எங்கெங்கே வேலைவாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி தொழில் தொடங்கலாம், வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாம், பேங்க்கில் எப்படி தொழில் கடன் வாங்கலாம், எந்த பேங்க்கில் குறைந்த வட்டியில் பேங்க் லோன் கிடைக்கும், ப தனியார் நிதி கிடையாது, நான் புரிஞ்சுக்கங்க. மீட்டர் வட்டி, வார வட்டி இதெல்லாம் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், அலோவ் பண்ணுறதில்ல. உங்கள் தொழிலை உருவாக்குறதுக்கு ஒரு பணம் வேணும் இல்லையா, அதுக்கு பேங்க் லோன் எப்படி வாங்குறது, கவர்மெண்ட் ஜாப்லாம் டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், சத்தியங்க, உண்மை. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுப்போம், ஆதாரத்தோடு கொடுப்போம். அப்புறம் நீங்கள் பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்ம இதில் டீமில் ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு நாங்கள் ஃப்ரீயாக பண்ணுறது இல்லைங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, நாங்கள் ஃப்ரீயாக பண்ணுறதில்ல. இதுக்கு ஒரு சார்ஜ் பண்ணுறோம். அது என்ன சார்ஜு, வார வாரம் கட்டணுமா, மாதம் மாதம் கட்டணுமா, வருஷத்துக்கு ஒரு கட்டணுமா, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தான் அனுப்புவோம், ஃபோனில் சொல்ல மாட்டோம். ஏன்னா ஃபோனில் சொல்லும்போது நீங்கள் கவனிக்கிறீங்களா, நான் கரெக்டாக சொல்கிறேன்னா, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடும். டீட்டெயில்ஸாக நாங்கள் எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு கொடுக்கும்போது அதை படித்து பார்த்து உங்களுக்கு திருப்தினா நம்ம டீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் இல்லை, உங்களை கையை பிடிச்சி இழுத்து வா கட்டாயம் நீ சேரு அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், தப்பாக நினச்சிக்காதீங்க. இது உங்களுடைய சுய விருப்பம், படித்து பாருங்கள், பிடிச்சிருந்தால் ஜாயின் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரும் ஊரும் போட்டு டீட்டெயில்ஸ் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். சார் எனக்கு டைப்படிக்க தெரியாது, தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, தப்பு இல்லை, தமிழ்லேயே பேசுங்க. என் பேர் ரேகா, நான் மதுரையில் இருக்கேனுங்க, எனக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, வாய்ஸ் போடுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். இது பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஜாயின் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே வருவோம். மாதத்துக்கு ஒரு முறை. போன வாரம் பார்த்தீங்கன்னா மதுரையில் நடத்தினோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் நடத்தினோம். பாருங்கள், அந்த டீட்டெயில்ஸ்லாம் அந்த வீடியோவில் இருக்குது, நம்ம சேனல்லேயே வீடியோ மாதிரி திருப்பூர் ப்ரோக்ராம் அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். dollar city news திருப்பூர்னு போட்டிங்கன்னா வரும். ஒவ்வொரு மாவட்டத்துலையும் நடக்கும்போது நீங்கள் அங்கே நேரில் வந்துக்கலாம். அப்போல்லாம் மற்றவங்ககிட்ட நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம் அந்த மீட்டிங் கலந்துக்கிறதுக்கு. ஆனால் நீங்கள் எங்கிட்ட மெம்பராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ, நீங்கள் பைசாவே தர வேண்டாம். இதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக நீட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. இதுதான் நம்ம சேவை. இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, தீபாவளி இந்த டைமில் வரும்போது நல்லா நீங்கள் சம்பாதிக்கலாம். நல்ல விஷயங்கள் நாங்கள் கற்றுத் தருவோம். ஜெயிக்கணும்னு நினச்சா போதுங்க. நீங்கள் கல்வி தகுதி, அழகாக இருக்கணும், வெள்ளையாக இருக்கணும், கருப்பாக இருக்கணும், உயரமாக இருக்கணும், குட்டையாக இருக்கணும், குண்டாக இருக்கணும், இதெல்லாம் நாங்கள் தேவையில்லைங்க.
வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா? வாங்க, நீங்கள் ஜெயிக்கலாம், சேர்ந்து ஜெயிக்கலாம் நம்மளாம். சரிங்களா? கஷ்டமாக இருக்குது, வேலை இல்லை, பணம் இல்லை, எங்கேயும் செட் ஆகலை, என்ன பண்ணுறது? பயப்பட பயப்படாதீங்க. சின்ன குண்டூசி வச்சு கூட பிழைக்கலாம் பாஸு, ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்ன பூக்கட்டி விற்று கூட நீங்கள் பிழைக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பிழைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஏகப்பட்ட நேர்மையான வழியில் இருக்குங்க, அழகாக சொல்லித்தரோம். சரிங்களா? ஏன் இதை சொல்லித்தரோம்னா நிறைய பேர்த்துக்கு இது போய் சேரணுங்கிறதுக்காக. ஏன் நாங்கள் இலவசமாக செய்ய மாட்டேங்கிறோன்னா, இலவசமாக செஞ்சால் மதிப்பு இருக்காது, காற்றுல போன மாதிரி போயிடும். அதுக்காக ஒரு குறைந்தபட்ச ஒரு கல்வி கட்டணம், இப்படி படிக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்கூலுக்கு போனால் படிக்கணும், காலேஜ் போனால் படிக்கணும், ஒரு லைப்ரரி போனால் கூட மாதாந்திரம் அந்த ஃபீஸ் கட்டணும்ல. ஒரு ஃபீஸுன்னு வந்துச்சுன்னா ஒரு வேல்யூ இருக்கும்ல, ரெஸ்பெக்ட் இருக்கும்ல. இதுக்கு தான் அது எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக பிறந்திருக்கீங்க, உங்களால் ஜெயிக்க முடியும். ஃபீல் பண்ணாதீங்க. முயற்சிகளை தேடுங்க, தன்னம்பிக்கையோடு தேடுங்க, உறுதியோடு தேடுங்க, தொடர் முயற்சி எடுங்க, செம்மையாக ஜெயிக்கலாம். நம்ம சேனலே உங்கள் பேட்டி வருங்க, நானே உங்கள் பேட்டி எடுத்து போடுறேன். இந்த மாதிரி டாலர் சிட்டியில் வந்தேன், படித்தேன், பார்த்தேன், இன்றைக்கி ஜெயிச்சிட்டேன், நிறைய வெற்றிகள் எனக்கு கிடச்சிட்ருக்கு, நல்லா சம்பாதிச்சிருக்கேன்னு உங்கள் பேட்டி நான் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேனுங்க. ஓகேவா? வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். பேர் ஊர் மட்டும் போடுங்க, டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைக்கிறேன். சரிங்களா? இந்த செய்தி உங்கள் நண்பர்கள், நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ, நீங்கள் யாரை நேசிக்கிறீங்களோ, நீங்கள் யாரை மதிக்கிறீங்களோ அவங்கள அனுப்புங்க. ஏன்னா அவங்களும் ஜெயிக்கட்டும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வருது. உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக இலவசமாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் அந்த வரிசையில் வந்து ஜெயிக்க பாருங்கள். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.